பிளாஸ்டிக் அரிசி, ரசாயன பால் என்று உணவுப் பொருள்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கலப்படமானது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையையும் மக்களிடையே பீதியையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொல்லலாம். தொடர்ந்து சமூக வலைதளங்களிலும் தான் உண்ணக்கூடிய உணவு, தான் தட்டில் இருக்கக்கூடிய உணவு தரமற்றதா தரமானதா என்ற சந்தேகத்துடையே தன்னுடைய உணவை உண்ணக்கூடிய ஒரு பதற்றத்திற்கு மக்கள் ஆளாகி இருக்கிறார்கள் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. உண்மையாக பிளாஸ்டிக் அரிசி என்பது சாத்தியமா? பிளாஸ்டிக் பொருளால் எப்படி அரிசியை செய்ய முடியும் என்ற கேள்வியிலிருந்து, அல்லது மாற்றாக எந்த பொருளை வைத்து இந்த போலியான கலப்பட அரிசிகள் தயாரிக்கப்படுகிறது என்பதும், அதே போன்று பிளாஸ்டிக் முட்டைகள் என்று தொடர்ந்து பிளாஸ்டிக் சர்க்கரை என்று இன்றைக்கு சந்தையில் வந்திருக்கக்கூடிய இந்த கலப்பட பொருட்கள் எந்த அடிப்படையில் செய்யப்படுகிறது, அதற்கு பிளாஸ்டிக் என்ற பதத்தை பயன்படுத்துவது சரியா, உண்மையாக பிளாஸ்டிக்கினால் இப்படியான ஒரு கலப்படத்தை செய்ய முடியுமா என்ற பல கேள்விகள் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் சந்தை இதில் எப்படி இவ்வளவு கண்காணிப்புகளுக்கு இடையே அது நுழைகிறது என்ற கேள்வியும் மிக முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி பிடி கத்திரிக்காய்க்கு இங்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டு அது ஆரம்பத்திலேயே முறியடிக்கப்பட்டது நாம் அனைவரும் உணர்ந்தது. தற்பொழுது மரபணு கடுகிற்கு அதற்கான அனுமதியை மத்திய அரசு எப்படி வழங்கியது என்ற கேள்வியும், நஞ்சாகும் உணவை குறித்து நம்மிடையே இருக்கக்கூடிய புரிதலும் விழிப்புணர்வும் எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதனை மையமாக கொண்டு இன்றைய செய்தி தொடர்கிறது. இன்றைய செய்தியில் பங்கேற்பதற்காக வேளாண் விஞ்ஞானியும் பேராசிரியருமான சுல்தான் இஸ்மாயில் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
பிளாஸ்டிக் அரிசி அப்படிங்கிற அந்த பதம் சரியா? உண்மையா பிளாஸ்டிக் அரிசின்னு ஒண்ணு இருக்கா?
அதாவது பிளாஸ்டிக் அரிசி அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து பிளாஸ்டிக் அரிசி தயாரிக்கிற முறை வந்து இந்த மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்கு மாவும் சக்கரவள்ளி கிழங்கு மாவும் எடுத்து இந்த ரெண்டு மாவும் வந்து நம்ம மைதா மாவு மாதிரி பிசைய முடியாது. அப்போ அதை மிக்ஸ் பண்ணும்போது தான் அங்கே பிளாஸ்டிக் நுழைக்கிறாங்க. அதாவது இந்த பிளாஸ்டிசைன்ற பைண்டர், அந்த பைண்டரை வந்து போட்டு அதை வந்து பிசைஞ்சு அதை தாரை எடுத்து அந்த தாரை வந்து உங்களுக்கு பாஸ்மதி வேணுமா அந்த அளவு, பொன்னி வேணுமா அந்த அளவு, IR8 வேணுமா அந்த அளவுக்கு வெட்டி வந்து கொடுக்குற மாதிரி ஒரு காம்பனண்ட்டை டெவலப் பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டிருந்தேன். பட் இந்த இளையதளத்தில் வந்து இந்த பிளாஸ்டிக் பையை போட்டு அந்த பக்கமாக வர்றது வந்து ஒரு முடியாத சாத்தியம் அது. ஏன்னா ஒரு இந்த பாலித்தீன் ஃபைபரை வந்து திரும்பி நீங்கள் கிரானுவல் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஒரு லாபம் கிடையாது. கிரானுவல் திரும்பி பிளாஸ்டிக்கை விற்றா தான் அவங்களுக்கு லாபம். ஸோ எந்த ஒரு கலப்படத்தையும் வந்து லாபம் கிடைச்சா தான் அவங்க பண்ணுவாங்களே தவிர அது டைரெக்டாக வெறும் பிளாஸ்டிக் கொடுக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி வந்து மாவை வந்து கலந்து பிளாஸ்டிக் சைனோடு கலந்து கொடுக்கலாம். அப்படியே கொண்டு வர முயற்சியும் நடந்தது அப்படின்னு கேள்விப்பட்டேன். பட் அந்த முயற்சி வந்து நம்ம தமிழ்நாட்டு பொறுத்த வரைக்கும் நம்ம இல்லத்த அரிசிகளாக இருக்கட்டும், இல்லை வீட்டில் இருக்கிற பெரியவங்களாக இருக்கட்டும், யார் வேணும் போய் அரிசி வாங்கும்போது நம்ம பழக்கமே வந்து அப்படியே அரிசி எடுத்து வாயில் போடுவோம். மென்னும்போது தெரிஞ்சிடும் நமக்கு. ஆனாலும் என்ன பண்ணாங்க, கலக்க ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளார வராதுக்கு முந்தி வந்து கொஞ்சம் செய்திகள் என்னென்னா, கேரளாவுக்கும் பெங்கால் பக்கம் எல்லாம் கொஞ்சம் நுழைய ஆரம்பிச்சிடுன்னு கேள்விப்பட்டோம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இங்கே வர மாதிரி, அதுக்கு மேலே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு பந்து மாதிரி பண்ணுறது, அடிக்கிறது, வர்றது, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது சிலது வந்து எந்த அளவுக்கு அது உண்மைங்கிறது வந்து ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா ஃபுல்லாகவே பிளாஸ்டிக்கில் வந்து ஒன்று தயாரித்தா லாபம் கிடையாது, ரெண்டாவது தயாரிச்சுட்டு நம்ம வந்ததுன்னா சாப்பிட முடியாது, வாய்க்குள்ளாரே போட முடியாது, உள்ளார போச்சுன்னா ஜீரணமும் ஆகாது. ஸோ அந்த மாதிரி ஒரு பொருள் வந்து கொண்டு வர முடியாது, கலந்து வரணும், கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
இன்னொரு பக்கம் வந்து பிளாஸ்டிக் முட்டை, இது எப்படி பிளாஸ்டிக் அரிசியோ அதே மாதிரி பிளாஸ்டிக் முட்டை, பிளாஸ்டிக் சர்க்கரை அப்படின்னு.
ஆ
இப்ப இதற்கு வந்து நீங்க சொல்லக்கூடிய இந்த மரவள்ளி கிழங்கு ஸ்டார்ச் அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு வைத்துக் கொள்வோமே.
ம்
பிளாஸ்டிக் முட்டை அதற்கு என்ன பயன்படுத்துறாங்க, அது எப்படி வருகிறது, எப்படி சாத்தியப்படும் அப்படிங்கிறது இருக்குல்ல.
அதுக்கு வந்து இந்த சோடியம் ஆல்ஜினேட் அப்படின்வாங்க. இந்த இது இருக்கு இல்லையா, கடல் பாசை, அதுலேயும் தயாரிக்கப்பட்ட இந்த ஆல்ஜினேட்டு, அதுக்கப்புறம் வந்து ஜிலாட்டின், இந்த ஐஸ்கிரீமுக்கெல்லாம் மேலே போட்டு கொடுப்பாங்க ஜெல்லி மாதிரி, அந்த ஜிலாட்டின், படிகாரம், அப்புறம் கால்சியம் குளோரைட் சுண்ணாம்பு, எல்லோ 6ங்கிற கலர், இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு முட்டை வடிவத்தில் பண்ணி முட்டை மாதிரி ஓடு வந்து சோடியம் இது கால்சியம் குளோரைட்டில் பண்ணி அதுக்குள்ளார போடும்போது எல்லாமே ஒரே மாதிரி கலராக இருக்கும். அப்போது இந்த யோக் மட்டும் என்ன பண்ணுவாங்க, எல்லோ 6ங்கிற ஒரு ரசாயன கலரை போட்டு அதுக்கு யோக் மாதிரி பண்ணி டிசைன் பண்ணுறாங்க. விளையாட்டுத்தனமாக ஒரு ப்ராஜெக்ட் வேணால் பண்ணி பார்க்கலாம். அது முட்டையாக வரும்போது நீங்கள் வந்து உடச்சி போட்டிங்கன்னா தட்டில் ஃப்ரை பண்ணும்போது போட்டோன்னா எப்போதுமே, ஏன்னா சூடாக இருக்கும் போது பேன், அந்த தட்டு சூடாக இருக்கும்போது போடும்போது வெள்ளை மட்டும் அப்படியே பரவலாக இருக்கும், முட்டையுடைய அந்த சில எல்லோ வந்து அப்படியே நிற்கும். ஆனால் இது வந்து ஜிலாட்டின் போட்ட உடனே எல்லாமே மெல்ட் ஆகிடும். அதனால் வந்து நல்லா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பட் அந்த அளவுக்கு முட்டைகளும் வந்ததாக வந்து சந்தேகமாக தான் இருக்குது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ளார இன்னும் அந்த அளவுக்கு பரவலாக வந்து எதுவுமே வந்த மாதிரி எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு மாதிரி பதத்திரம் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஏற்பட்டாச்சு. ஏன்னா இந்த வாட்ஸ்அப் மூலியமாகவும் Facebook மூலியமாகவும் நிறைய அந்த மாதிரி பிளாஸ்டிக் பையை போட்டால் பிளாஸ்டிக் அரிசி, பிளாஸ்டிக் முட்டையை போட்டால் பிளாஸ்டிக் முட்டை. அதான் ஒரு அழகான ஒரு செய்தி வந்து நம்ம நண்பர் விவேக் சொன்னார், இத்தனை நாளாக மாடு சாப்பிட்டது ஆடு சாப்பிட்டது யாரும் கவலைப்படல, இப்போ நாங்கள் சாப்பிடும்போது கவலை ஆரம்பிச்சிருக்குன்ட்டு ஒரு நல்ல அவேர்னஸ் ஆரம்பிச்சிருது, பிளாஸ்டிக்கை குறைக்கிறதுக்கு ஒரு அவேர்னஸ் ஆரம்பிச்சிருக்கு.
இது நீங்கள் சொன்னது போன்று எங்கேயுமே பிடிபடவில்லை. இங்க வரைக்கும் வந்து மற்ற மாநிலங்கள்லையும் வந்து இந்த இடத்துல வந்து குடோன்ல இருந்து பிடிச்சாங்க அப்படின்னு ஒரு மூட்டை அரிசி கூட பிளாஸ்டிக் அரிசி பிடிச்சதா இது வரைக்கும் சாத்தியமில்லை.
இல்லை, பிடிச்சதில்ல.
ஆனால் இந்த தகவல்கள் மட்டும் தொடர்ந்து பரவி கொண்டே இருக்கிறது. இன்னொரு ஒரு கேள்வி, அப்படியே வந்து இந்த ரெண்டு ஸ்டார்ச்சோட பிளாஸ்டிக்கை சேர்த்தா வேக வைக்கும் போது அது மெல்ட் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற சூடு வந்து பிளாஸ்டிக் வந்து சூடு பட்டாலே அதோடைய தன்மை அது அப்படியே நெகிழும் அப்படிங்கிறதுனால தானே நாம சொல்றோம். அப்படியே மெல்ட் தானே ஆகும் அப்படி வந்து வேக வைக்கும் போது ரைஸ். அது எப்படி வேக வைக்கும் போது மெல்ட் ஆகாம இருக்க என்ன பண்றாங்களா, இல்ல உண்மையா அதுக்கு வந்து அப்படி சாத்தியம் இருக்கா அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை பைண்டர் சாத்தியம் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து சூடான பொருள் கூட நீங்கள் பிளாஸ்டிக் பாட்டிலில் போட்டு வைக்கிறீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டிசைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. எந்த அளவுக்கு கொண்டு வரோன்றது வந்து டிஃப்ரென்ஸ். செகண்ட் வந்து சாப்பிடும்போது நல்லபடியாக நீங்கள் தெரிஞ்சிடலாம், அதில் வர அந்த ஸ்மெல்லும் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. பிளாஸ்டிக்ஸ் அண்ட் பைண்டர்ஸ் எல்லாமே ஆர்கானிக் சால்வெண்ட்ஸ் போட்டு தான் பண்ணுறது. அதனால் வந்து அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து கொண்டு வந்து ஒரு கமர்ஷியல் லெவலில் கொண்டு வந்து ஃப்ளட் பண்ணி மக்களை வந்து ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
இன்னொரு பக்கம் இதை வந்து ஒரு யுக்தியா வியாபாரமாவே பண்றாங்கன்னே வாதத்துக்கு எடுத்துக்கிட்டா கூட ஒரு தடவை வாங்கினவங்க மக்கள் வந்து முழிச்சுப்பாங்க, அதனால அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும்.
சரிங்க ப்ரோ.
இப்ப மற்ற பொருட்கள்ல கலப்படம் அப்படிங்கிறது வந்து தெரியாம போகும். இன்றைக்கும் நாம சொல்லக்கூடிய டீ தூள்ல வந்து காப்பி கொட்டை, இந்த இது புளியங்கொட்டை தூள் கலக்கிறது, இந்த மாதிரியான கலப்படங்கள் சிறிய அளவுல நடக்கக்கூடிய கலப்படங்கள் வந்து நமக்கு தெரிஞ்சாலும் அதோடைய பக்க விளைவுகள் வந்து பெரிய அளவுல இல்லை, காலப்போக்கில் பெரிய அளவாகுமே இல்லை, ஆரம்ப கட்டத்துல பெரிய அளவுல இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும்.
ம்
ஆனா இந்த மாதிரியான ஒரு ரசாயன கலவை பிளாஸ்டிக்கை கொண்டாந்து சேர்க்கிறதுங்கிறது வர்த்தகர்களுக்கே இது வந்து பெரிய அளவுல போக முடியாதுங்கிற ஒரு பாதிப்பு இருக்கும் பொழுது இதை எப்படி செய்வாங்கன்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
அதாவது எப்படின்னா ஆக்சுவலாக வந்து யாருக்கும் வந்து இதில் லாபம் என்ன கிடைக்குதோ அந்த லாபத்தை வச்சு தான் அவங்க தயாரிக்கிறாங்க. இப்போ லாபம் அப்படின்னு வரும்போது அவங்க தயாரிக்கிற பொருள் வந்து விற்கும்போது அதோட அதிகமாக அவங்களுக்கு பணம் கிடைக்கணும். ஸோ பிளாஸ்டிக் அப்படின்னு எடுக்கும்போது 7 வகையான பிளாஸ்டிக் இருக்குது. இப்போ எந்த வகையான பிளாஸ்டிக் அவங்க யூஸ் பண்ணுவாங்க, ஏன்னா அதுலேயும் வந்து காஸ்டிங் இருக்குது. அது பாலி எத்திலீனா, ஹை டென்சிட்டி பாலித்தீனா, இல்லை லோ டென்சிட்டி பாலிஎத்திலீனா, இல்லை பிஇடியா, இல்லை நம்ம இது ஸ்டீரின் பாலிஸ்டீரினா, இல்லை எனி அதர் பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொன்றுக்கும் ஒரு தனி விலை உண்டு. அப்போ அதில் சீப்பஸ்ட்டுன்னு பார்க்க போனோம்னா கொஞ்சம் கமர்ஷியல் விற்கிறது வந்து பாலிஸ்டீரின், அந்த தெர்மோகோல் வருது பாருங்கள் பாலிஸ்டீரின், அப்புறம் அந்த லோ டென்சிட்டி பாலித்தீன் பைங்க வருதுங்க பைங்க. இப்போ அந்த பையிலெல்லாம் நாங்கள் தயாரிச்சோன்னா எந்த குவாலிட்டியாக மெட்டீரியல் வரப்போது உங்களுக்கு தெரியாது. இப்போ கிரானுவல்ஸ் தயாரித்தாலும் அந்த கிரானுவல்ஸோட வெயிட்டு இப்போ எதுக்காக தயாரிக்கணும்னா மிக்ஸ் பண்ணாலும் அது வந்து வெயிட் கொடுக்கணும். இப்போ அரிசியோட இந்த கிரானுவலோட வெயிட்டு லைட்டாக இருக்குச்சுன்னா அவங்க அதை சேர்த்து என்ன பண்ண போகிறாங்க? ஸோ அந்த மாதிரி நல்லபடியாக வந்து நாங்கள் நினச்சி பார்க்கும்போது அந்த அளவுக்கு கொண்டு வரதுக்கு வாய்ப்பு கிடையாது. வாய்ப்பு வந்தாலும் இப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, இந்த பப்பாளி விதையை எடுத்துக்கிட்டு இது நம்ம மிளகோட கலந்து கொடுப்பாங்க, இந்த செங்கல்லுடைய தூள் எடுத்து மிளகா தூளில் கலப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம்.
மிளகு
பட் இந்த அளவுக்கு பிளாஸ்டிக்கில் தயாரிச்சாங்கன்னா production should be cheaper than what they are making. But இருக்கிற சூழ்நிலையில் அந்த மாதிரி வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடையாது. அதனால் வந்து மக்கள் பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அது வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் சோதனைகள் செஞ்சு தான் ஆகணும். சோதனை செய்யும் போது தான் எப்படி வருது அப்படின்றது எனக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ நார்மலாக வந்து அரசு வந்து சில முயற்சிகள் எடுத்துருக்கிறாங்க அப்படின்ட்டு பத்திரிகைகளெல்லாம் படிக்கிறோம். பட் அது வந்து இன்னும் கொஞ்சம் தீவிரமாக, ஏன்னா எந்த ஒரு ப்ராடக்ட்டை வந்து சோதனை செய்யும்போது பிடிப்பட்ட பிறகு தான் சோதனை பண்ணுறாங்களே தவிர சோதனை செஞ்சு பொருள் வர்றது கிடையாது. இப்போ நீங்கள் எப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி சாப்பிட்டா தெரிஞ்சிடும், அதுக்கப்புறம் போக மாட்டோம். ஆனால் சாப்பிட்ட பிறகு விளைவு என்ன, அதுதான் பயப்படுறாங்க மக்கள். இப்போ நான் வந்து எனக்கு தெரியாதுங்க, நான் வாங்கிட்டேன், நான் சாப்பிட்டுட்டேன், எனக்கு என்ன ஆகும்ங்கிறது தான் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின். ஸோ அது மார்க்கெட்டுக்கு வரதுக்கு முந்தையே அப்பப்போ வந்து ரேண்டம் செக் வந்து கவர்மெண்ட் வந்து ஆரம்பித்தா நல்லது. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் யார் யாரும் சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணி தான் ஆகணும்.
தொடர்ந்து நாம் பேசுவோம். நம்மோடு இப்போது தொலைபேசியில் மருத்துவர் சிவராமன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று அவரிடம் பேசலாம்.
அவரே ஹலோ சொல்லுமா?
வணக்கம் சார். அதாவது இந்த பிளாஸ்டிக் அரிசி அல்லது ரசாயன பால், பிளாஸ்டிக் சர்க்கரை இதற்கெல்லாம் எந்த அளவிற்கு சாத்தியம்? உங்களுடைய பார்வையில இந்த இப்போது இருப்பது இது வந்து வெறும் சர்ச்சையா இல்லை இதில் உண்மைகள் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
வணக்கம் மேடம். வணக்கம் இஸ்மாயில் சார்.
வணக்கம் வணக்கம் மருத்துவர் ஐயா.
வணக்கம். அதாவது உறுதியா வந்து சார் சொல்லிட்டு இருக்கிறதையும் நான் கேட்டுட்டு இருந்தேன். பிளாஸ்டிக்ல அரிசி வர்றதுக்கான சாத்தியம் கிடையாது. ஆக்சுவலா இது ஒரு பெரிய புரளியோ பீதியோ மாதிரி தான் எனக்கு தெரியுது. இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பிளாஸ்டிக்குகள்ல இப்போ செஞ்சு அதுல அவங்க வந்து காசு பார்க்க முடியும் அப்படின்னா தான் கலப்படத்துக்கான அடித்தளமே அதுதான். அதுக்கான சாத்தியங்கள் ஒண்ணுமே இல்லை. அதனால அது மக்கள் பீதி அடைய வேண்டியதில்லை அப்படிங்கிறது முதல் கருத்து. ஆனா இதே விஷயத்துல இன்னொரு இதை சார்ந்த ஒரு விஷயத்த நம்ம பதிவு பண்ணணும். என்னன்னா, பயோ பிளாஸ்டிக்ஸ் பத்தின ஆராய்ச்சிகள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. உதாரணமா அந்த திருவனந்தபுரத்துல centre for tuber crop research சென்டர்னு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியுடைய அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்டுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு பெரிய ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கு. அவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, மரவள்ளி கிழங்குல இருந்தே வந்து ஒரு பிளாஸ்டிக் போன்ற பயோ பிளாஸ்டிக்ஸ், அதுவும் வந்து அதுல மரவள்ளி கிழங்குல இருக்கக்கூடிய சில பயோ கெமிக்கல்ஸ் வந்து பிளாஸ்டிக் மாதிரி பயன்படுத்தலான்ட்டு அதுல நிறைய ஆய்வுகள் செஞ்சாங்க. அதெல்லாமே இன்னைக்கு கமர்ஷியலா விற்பனை செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கை விட விலை அதிகமா இருக்கிறதுனால அது சந்தைக்கு வர முடியாத அளவுல அந்த காப்புரிமைகள் வெறும் ஷெல்ஃபோட இருந்து கொண்டிருக்கு. அப்படியாக இவங்க வந்து ஒரு பயோ பிளாஸ்டிக் பொருளை வச்சு செய்வாங்களா அப்படின்னு ஒரு யோசனை வருது இந்த செய்திகளை கேட்கும்போது. அப்படி செஞ்சாலும் நிச்சயமா அரிசியை விட அது விலை கூட தான் இருக்கும். உதாரணமா அமெரிக்கால ஒரு பல்கலைக்கழகத்துல ஒரு ஆராய்ச்சி நடக்குது, நடந்து அவங்க அதுக்கு காப்புரிமையே வாங்கிட்டாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, உலகம் முழுக்க இருக்க குருண அரிசியை வாங்குறாங்க. குருண அரிசியை வாங்கி அதை மாவாக்கி அந்த மாவை இந்த மாதிரியான மரவள்ளி கிழங்கு மாவு மாதிரியான சில அந்த ஒரு நெகிழ்வு தன்மை உள்ள பயோகெமிக்கல்ஸை சேர்த்து அச்சில் அடிச்சு அரிசி மாதிரி ஆக்குறாங்க. அப்புறம் அந்த அச்சில் அடிச்சு ஆக்குற அந்த அரிசியில இவங்க வந்து ஃபோர்டிஃபிகேஷன் பண்றாங்க. விட்டமின் சேர்க்கறது, மினரல் சேர்க்கறது, இதெல்லாம் பண்ணி அது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃபோர்டிஃபைடு ரைஸ் அப்படின்னு சந்தைப்படுத்துவதற்கான ஒரு காப்புரிமையை வச்சு உலகம் முழுக்க சந்தைப்படுத்த திட்டமிடுறாங்க. அந்த அரிசியெல்லாம் வந்து இன்னைக்கு 40 ரூபா 50 ரூபாய்க்கு கிலோ கொடுக்குற மாதிரி அவங்களால கொடுக்க முடியாது. அப்படி ஒருவேளை சீனாவும் செஞ்சு பிற நாடுகளும் செஞ்சு வந்து இதுக்குள்ள கலப்படம் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தா அந்த வாய்ப்பும் இல்லை. சாத்தியங்கள்னு எடுத்தீங்கன்னா அது மட்டும்தான் சாத்தியத்துக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுவும் இப்படி கலப்படம் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இது வந்து ஒரு இப்ப நமக்கு மக்கள் மத்தியில வந்து இந்த வாட்ஸ்அப்ல பரவுற செய்திகள்ல இது மாதிரியான தவறான செய்திகளை படுவேகமா பரவுற ஒரு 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 ஒருவித ஒரு கம்பல்சிவ் நியூரோசிஸ் மாதிரி தான் நான் பார்க்கிறேன். ஒரு மனநிலை, அது ஒரு ஒரு மன வியாதி மாதிரி ஆயிட்டு இருக்கு. யாராவது ஒரு நல்ல விஷயங்களை பகிர்வாங்களான்னா அது பகிர மாட்டாங்க பெரும்பாலும்.
அதனால வந்து பதட்டப்பட தேவையில்லை அப்படிங்கிறதும், இந்த மாதிரியான விஷயங்களை ஆராயாமல் பகிராதீர்கள் அப்படிங்கிறதும் உங்களுடைய பார்வையிலிருந்து சாத்தியக்கூறுகள் குறைவுங்கிறதையும் சொன்னீங்க. அதே நேரத்தில் இப்போது நமக்கு வரக்கூடியது இது ஒரு வர்த்தக யுக்தியா இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு நினைவிருக்கலாம்.
ஆமா
கடந்த ஆண்டு இதே போன்று 2 ஆண்டுகளுக்கு முன்பு மேகி நூடுல்ஸ் எப்படி வந்து ஒரே நாளில் மற்ற பிராண்டுகளுக்கெல்லாம் இங்கு வந்து முறையான அனுமதி இருந்த போது மேகி நூடுல்ஸ் மட்டும் தடை செய்யப்பட்டது. அதில் வந்து let, cadmium அதிகமாக சேர்க்கப்பட்டது என்று அதனை உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு சிமெண்ட் ஆலையில் கொண்டு போய் பறிமுதல் செய்யப்பட்ட மேகி நூடுல்ஸ் எல்லாம் கொட்டினார்கள் என்ற செய்திகள்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் மீண்டும் வந்து இப்ப மேகி நூடுல்ஸ் சந்தையில இருக்கு, இப்ப வந்து தரம் சரியாக இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது.
ஆமா ஆமா
இது வந்து இந்த மாதிரியான ஒரு வர்த்தக யுக்தியா, வேறு யாராவது இந்த மாதிரியான உள்ளே வந்து தங்களுடைய சந்தையை பிடிப்பதற்காக இப்படி கொண்டு வரக்கூடிய ஒரு வர்த்தக யுக்தியா, நீங்க இதை எப்படி பார்க்கிறீங்க? நீங்க
இல்ல, அந்த மாதிரி யுக்தி இருக்கலாம். ஏன்னா எப்பொழுதுமே இந்த தரம்ங்கிற ஒரு விஷயம் வந்து படித்த மக்களிடையே அந்த அந்த தரம்ங்கிற விஷயம் வந்து ஒரு வியாபார உக்தியாக பெருவாரியாக படப்படுது. அதாவது உங்கள்கிட்ட சந்தையில கிடைக்கக்கூடிய பொருள்லாம் தரம் கிடையாது, நாங்க முழு தரத்தோட ஒண்ணு கொண்டு வரோம் அப்படின்னு ஒரு விஷயத்த கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை புரளியை கிளப்புற ஒரு மனோபாவம் பல இடங்கள்ல நம்ம பார்த்துருக்கிறோம். அந்த மேகி விஷயங்கள்ல வந்து குளூட்டமிக் அமிலம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு, குளூட்டமேட்டுங்கிற இது வந்து அளவை விட அதிகமா இருக்குன்னு சொல்லி தான் பெரிய அளவுல அது வந்து சர்ச்சையை உண்டாக்குச்சு. எல்லா மாநிலங்கள்லயும் அதை உறுதிப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் அது மும்பையில இருக்க உயர்நீதிமன்றம் வந்து இல்லை இல்லை அந்த குளூட்டமிக் அமிலம் வந்து இதுல இருந்து வரல, இவர்கள் சேர்க்கல, அப்படி கிடையாதுன்னு சொல்லி அனுமதியை வழங்கினாங்க. அப்போ அந்த இடைப்பட்ட காலத்துல பல வேறு நிறுவனங்கள் வந்து எங்களிடம் வந்து நாங்கள் 100% இது மாதிரியான சுத்தமான நூடுல்ஸை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சந்தையை பிடிப்பதற்கான விளம்பரங்களை கூட அவங்க போட ஆரம்பிச்சாங்க. ஸோ இது வந்து ஒரு சந்தை போராட்டத்துக்கு தரத்தை முன்னிறுத்தி வைக்கக்கூடிய உத்தியாக கூட இருக்கலாம். அப்படியாப்பட்ட உத்தியை பயன்படுத்துறாங்கன்னா அதை நிச்சயமா நம்ம வந்து கடுமையா எதிர்க்கணும். ஏன்னா பொதுமக்கள் பயங்கர பீதியில இருக்காங்க. எல்லாம் நேற்று நான் ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன், அந்த வீட்டுல அங்க இருக்கிற சின்ன குழந்தை உருண்டையா அரிசியை உருட்டி பார்த்து டென்னிஸ் பால் மாதிரி ஆக்கி போட முடியுமான்னு முயற்சி பண்ணி பார்த்துட்டு இருக்கு. ரொம்ப பதட்டமா இருக்கு. அதாவது ஒரு விஷயம், அதாவது அதனுடைய அறிவியலும் அதனுடைய அந்த உணவினுடைய கூறுகளும் தெரியாம பீதியில எல்லாத்துலயும் பிளாஸ்டிக் இருக்குமோ இருக்குமோன்னு ஒரு பயப்படுறாங்க. அதனால நிச்சயமா இந்த மாதிரி பீதியை கிளப்புறவங்க மேல டெஃபினட்டா தண்டனையை அவங்கள வந்து ஒரு அரசாங்கம் ரொம்ப உன்னித்து கவனித்து அதை தடுக்க வேண்டியது அரசோட கடமை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள்
இல்லை, மருத்துவர்கிட்ட ஒரே ஒரு சந்தேகம். அப்படி தெரியாமல் வந்து அவங்க அந்த பிளாஸ்டிக்கை சாப்பிட்டுட்டாங்கன்னா மருத்துவருங்கிற முறையில் உங்களுடைய அட்வைஸ் என்ன சார்?
பிளாஸ்டிக்கை வந்து அப்படி இருக்க வாய்ப்பே இல்லைங்க சார். அது வந்து கண்டிப்பா
இல்லை, பிளாஸ்டிக் தவறி போய் அவங்க முழுங்கிட்டாங்கன்னா கான்சிக்வன்சஸ் என்ன ஆகும் மருத்துவருங்கிற முறையில்?
பொதுவா பிளாஸ்டிக்குகள்ல நம்ம வந்து அதை எரிக்கும் போது வரக்கூடிய வாயு, இந்த டயாக்சின் மாதிரியான வாயு, அப்புறம் ஸ்டீரின் மாதிரியான விஷயம், டாலேட் மாதிரியான விஷயங்கள் பிளாஸ்டிக்குகள் முகர்ந்தாலோ உடலுக்குள்ள போனா அது புற்றுநோய் வரைக்கும் வரக்கூடிய ஆபத்துகளை வச்சிருக்கு. அவையெல்லாம் வந்து உலக சுகாதார நிறுவனம் வந்து கார்சினோஜன் என பட்டியலிட்டப்பட்ட பொருட்கள்.
வந்து
அப்படி பாத்தீங்கன்னா அந்த துகள்கள் எல்லாம் லிப்ஸ்டிக்ல இருக்கு, நெயில் பாலிஷ்ல இருக்கு, முகத்துல போடுற ஃபவுண்டேஷன் பவுடர்ல இருக்கு, இன்னும் பல உணவுப் பொருட்களை பேக்கிங் பண்ணக்கூடிய அந்த நெகிழி பைகளின் உள் உரைகள்ல இருக்கு.
சொல்லிட்டார் உங்களுக்கு இருக்கு.
அவையெல்லாம் நம்ம அரசாங்கம் கவனிச்சு பார்க்கணும். அவை டெஃபினட்டா பெரிய ஆபத்தை உருவாக்கக்கூடியதுதான்.
Thank you, thank you.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி டாக்டர்.
நன்றி.
நன்றி டாக்டர்.
அதாவது இதை தாண்டி இதுவரைக்கும் வந்து இவ்வளவு பெரிய ஒரு பதற்றம், பீதி எல்லா மாநிலத்திலுமே இருக்கு. தேசிய உணவு தர நிர்ணய ஆணையம் வந்து அமைதியா இருக்கு. இதுவரைக்கும் அது குறித்து எதுவுமே பேசல.
ஆம், இதுதான் வந்து என்னை வந்து ரொம்ப நான் ஆச்சரியப்பட வைக்கிது.
அது குறித்து
அதாவது வந்து மக்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஒரு report from the ministry of food and அக்ரிகல்ச்சர்லேருந்து FAO, அப்புறம் சர்டிஃபைங் ஏஜென்சிஸ் இருக்குது. இவங்க உடனே வந்து எதுக்கு எதுக்கோ அட்வர்டைஸ்மெண்ட் ஃபுல் பேஜ் போடுறாங்க. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் உடனே கொண்டு வந்தாகணும். அதாவது இந்த மாதிரி எதுவுமே கிடையாது, இருந்தாலும் நாங்கள் பாதுகாத்தால் அதை சோதனை செய்து கொண்டு இருக்கின்றோம், தயவு செய்து நீங்கள் பற்றப்பட வேண்டாம் என்கிற ஒரு செய்தியை வந்து மாநில அரசும் கொண்டு வரணும், நம்ம தேசிய அரசும் வந்து அதை ஒரு இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்தாகணும். எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த மாதிரி நிறைய மீடியா தான் வந்து அதை வந்து சால்வ் பண்ண பார்க்குறாங்களே தவிர கவர்மெண்ட்லேருந்து எதுவுமே ஆத்தென்டிக்காக ஒரு ரிப்போர்ட், ஒரு authorised report with seal of the government of India, government of Tamil Nadu அப்படின்ட்டு இது வரைக்கும் யாருமே அந்த மாதிரி ஒரு இது கொடுக்கல.
அமைச்சரே வந்து பாலில் வந்து ரசாயனம் கலக்கப்படுகிறதுன்னு வெளிப்படையா சொல்றார். அப்ப மக்களுக்கு அந்த அதிர்ச்சி இன்னும் கூடுதலா இருக்கும். இதை வந்து எப்படி எடுத்துக்கொள்வது? அந்த ரசாயன பால் அது கலக்கிறவங்களுக்கும் அதுல வந்து எந்த அளவிற்கு வந்து மக்களுடைய நலன் மீது அக்கறை இருக்கு அப்படிங்கிற பல கேள்விகள் இங்க வருது இல்லையா?
அங்கே வந்து ஒரே ஒரு தவறு நடந்துருது. அமைச்சர் வந்து அந்த பாலை முதல்ல அனுப்பி சோதனை பண்ணி அந்த ரிப்போர்ட்டோடு போட்டிருந்தாருன்னு வைங்க, பல கம்பெனிகளை வந்து அவர் வந்து தடுத்துருக்கலாம். தமிழ்நாட்டுக்குள்ளார அந்த பால் கொண்டு வரதை தடுத்து இருந்திருக்கலாம். ஏன்னா அவர் சொன்ன பிறகு தான் அதுக்கப்புறம் தான் சாம்பிள் போயிருக்கு. அப்போ அந்த அதுக்கப்புறம் கிடைச்ச சாம்பிளில் உண்மையாகவே இருக்கா இல்லையாங்கிறது வந்து யாராலையும் சொல்ல முடியாது. சாதாரணமாக என்ன பண்ணுவாங்கன்னா, பல கம்பெனிகள் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, பால் நிறைய நாள் அப்படியே தங்கி நிற்கணும், கெட்டு போகக்கூடாது அவங்க வியாபார ரீதிக்காக இந்த ஹைட்ரோஜன் பெராக்சைடுன்ற ஒரு ரசாயன பொருள் அது போட்டு விடுவாங்க. உங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹைட்ரோஜன் இந்த நகையெல்லாம் போய் அப்படியே மாட்டிக்கிச்சுன்னா ஹைட்ரோஜன் பெராக்சைடு போட்டோன்னே அப்படியே சாஃப்ட் ஆகிடும். அது நகம் எடுக்கிறதுக்கோ இயர் வேக்ஸ் எடுக்கிறதுக்கோ யூஸ் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி ஒரு கெமிக்கலை வந்து பாலில் கலக்கிறது உண்டு. அதுக்கு மெத்திலின் ப்ளூ டெஸ்ட் அப்படின்னுவாங்க. அதை பண்ணி பரிசோதனை பண்ணலாம் மக்கள். பட் சாதாரணமாக வந்து பாலில் வந்து இன்றைக்கி பார்க்கும்போது சுத்தமாகவே ரசாயன பால் வந்து நார்த் இந்தியாவில் வந்து எப்போயோ ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் இந்த நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுற ரசாயன பொருட்கள், யூரியா, அதுக்கப்புறம் வெள்ளை கலரு, சாயம் எல்லாம் போட்டு அழகாக பால் தயாரித்து உங்களுக்கு பால் ரெடி பண்ணிட்டாங்க. இது பல பல ஆண்டுகளாக வந்து நார்த்தில் நடந்துட்டு இருந்தது. சமீபத்தில் வந்து அவுரங்காபாத் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்தே படம் எடுத்து ஒருத்தர் அனுப்பியிருந்தார். ஃபெவிகுலைட், இந்த ஃபெவிகால் இருக்குல்ல, அதோடைய ஃபெவிகுலைட் அதை எடுத்தே தண்ணியில் அப்படியே கலந்து அதை பாயில் பண்ணி அதிலே டீ போட்டு கொடுக்குறாரு மக்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ரசாயன பொருட்களை வந்து எப்படின்னா லாபகரமாக நடக்கும்போது தான் சந்தேகம் எங்கே வருதுன்னா, ஒரு பப்ளிக் ஸ்டேஷனில் இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு, அதை வந்து படம் எடுத்து ஒருத்தர் அனுப்புகிறாருன்னா எந்த விதமான அங்கே வந்து ஒரு இது கிடையாதா? மக்கள் வந்து ஏன்னா பல பேர் போகிறவங்க, இப்போ வந்து ஒரு ட்ரெயினில் போய் அங்கே நடுவில் ஒரு ஸ்டேஷனில் வண்டி நிற்குதுன்னா அதில் வந்து எல்லா மாநிலத்த மக்கள் இருக்கும்போது அரசுடைய பொறுப்பு என்ன, இல்லை அந்த ஸ்டேஷனுடைய பொறுப்பு என்ன? யாரும் ஒரு கண்காணிப்பு வேண்டாமா? இப்போ நான் போய் காசில் கொடுத்து ஒரு ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றேன்னா ஒரு எனக்கு என்ன ஒரு நம்பிக்கை, அவங்க வந்து சுத்தமான ஒரு பொருள் தயாரிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பல ரிப்போர்ட்ஸ் வரும்போது மக்களுக்குள்ளார ஒரு சந்தேகம் என்னென்னா, நான் போய் சாப்பிட்ற பொருள் உண்மையாகவே நல்லா இருக்குமா? இதே மாதிரி தான் மீனுக்கு ஆரம்பிச்சு. இப்போ நீங்கள் பாலை பற்றி, பாலில் வரும்போது வந்து இந்த மாதிரி ரசாயனம் சேர்ப்பாங்க, இல்லை இந்த மாதிரி கெமிக்கல்ஸு. இன்னொரு பக்கம் வந்து அதுலேருந்து வர பொருட்கள் வரும்போது ஐஸ்கிரீம் போன்ற பொருட்கள். இப்போ ஐஸ்கிரீம் பொருள் ரெண்டு பெரிய கம்பெனிங்க உடனே என்ன பண்ணாங்க, கேஸ் போட்டாங்க. ஒரு கம்பெனி என்ன சொல்லிட்டு, எங்கள் ஐஸ்கிரீம் வந்து பால்லேருந்து தயாரிக்கப்பட்டது, இன்னொருத்தர் தயாரிக்கிறது பால் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது அந்த கம்பெனி வந்து கடைசியில் ப்ரூவ் பண்ணும்போது அதில் பால் கிடையாது, எண்ணெயிலேருந்து ஐஸ்கிரீம் தயாரிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து அவங்க கம்பெனி என்ன சொல்கிறாங்க, நீ ஐஸ்கிரீம்னு சொல்ல முடியாது, பால்லேருந்து தயாரித்தா தான் ஐஸ்கிரீம். உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, கோல்ட் டெசர்ட் அப்படின்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது வந்து ஐஸ்கிரீம், அது வந்து கோல்ட் டெசர்ட். இது எத்தனை பேருக்கு தெரியும்? அப்போ நான் வாங்கி சாப்பிடும்போது நல்லா படித்தவங்களுக்கு அந்த விற்கிற கடையிலே நான் போய் வாங்கும்போது இது வந்து கோல்ட் டெசர்ட்டுங்க ஐஸ்கிரீம் இருக்கான்னு கேட்டேன்னா, அது எப்படி சார் கோல்ட் டெசர்ட், ரெண்டுமே ஐஸ்கிரீம் தானே அப்படின்னு விற்கிறவரே சொல்கிறாரு. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அவேர்னஸ் கிடையாதுங்க. அது மாதிரி ஒவ்வொரு பொருளும் அதே மாதிரி மீனுக்கு போனீங்கன்னா இன்றைக்கி வந்து பெரிய நல்ல ஹோட்டல்கள்லையும் மீனை வந்து வாங்கினு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். அது வந்து மீனில் ஒரு முள்ளும் இருக்காது. அந்த மீனை வந்து நல்லா போட்டு மேலே அந்த கார்ன்ஃப்ளவர்லாம் போட்டு அழகாக ஃப்ரை பண்ணி வச்சுறாங்க, டேஸ்டியாக இருக்கும். அதை வந்து வஞ்சிரமும் கிடையாது, நம்ம ஊர் மீனும் கிடையாது. மோஸ்ட்லி வந்து தாய்லாண்டு, இந்தோனேஷியாலேருந்து இந்த கெளுத்தி மீன் வளர்க்குறாங்க அவங்க. அந்த வளர்க்குற கெளுத்தி மீன்லேருந்து அப்படியே முள்ளேருந்து தனியாக எடுத்து ஐஸ் கட்டி மாதிரி பெரிய பெரிய கட்டிகள் ப்ரிசர்வேட்டிவ் போட்டு அது சென்னைக்கு வருது, பல மாநிலங்கள் இந்தியாவுக்கு வருது. அதை வந்து ரொம்ப சீப்பாக, இது வந்து வஞ்சிரம் போய் 400 ரூபா போட்டு கிலோ வாங்குறதோ 600 ரூபா போட்டு கிலோ வாங்குறது, இது வந்து 160 ரூபா கிலோ, 200 ரூபா கிலோவுக்கு வாங்கிட்டு போய் அழகாக வச்சு வெட்டி வைக்கும்போது சாப்பிடும்போது ஒன்றும் தெரிய மாட்டேது. அப்போ மக்கள்கிட்ட நாங்கள் என்ன சொல்லணும், இனிமேல் மீன் சாப்பிட்டீங்கன்னா அதில் முள் இருக்கான்னு பார்த்து சாப்பிடு ராஜான்னு சொல்லணும். இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இந்த மீனுக்குள்ளார முள்ளை வச்சு தயாரிச்சிடுவாங்க, சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஒரு புதுசாக நாங்கள் ஏதாவது பண்ணும்போது அவங்க பிஸ்னஸுக்காக எப்படி வேணாலும் கொண்டு வரலாம். ஆனால் மக்களை எப்படி பாதிக்குங்கிறது வந்து யாருக்கும் அதை பற்றி கவலை கிடையாது. தனக்கு கிடைக்கிற பணம் கிடைச்சா போகிறோம் அப்படின்னு. அப்போ சாப்பிட்றவங்க தான் இதை நினச்சி சாப்பிடணும்.
இதெல்லாம் ஒரு பக்கம் உணவில் கலப்படம் அப்படிங்கும்போது வேளாண்மை இன்றைக்கு மிக மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கும் பொழுது மரபணு மாற்று கடுகுக்கு மத்திய அரசு எப்படி அனுமதி வழங்கியது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு.
அந்த GEAC வந்து இந்த ஜெனட்டிக்கல் அப்ரைசல் கமிட்டி வந்து அவங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. ஆனால் என்வாயர்மெண்ட் மினிஸ்ட்ரி இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க. அதில் பாருங்கள், பேர்லேயே வந்து விளையாடிட்டாங்க. அதோடைய பேர் இந்த வர அந்த மரபு மாற்றப்பட்ட கடுகை வந்து மரபு மாற்றப்பட்ட கடுகுன்னு சொல்லலை, அது வந்து DMH 11ன்னு போட்டுருக்காங்க. DMH வந்து தாரா மஸ்டர்ட் ஹைப்ரிட். அப்போ ஹைப்ரிட்னு சொன்னவொடனே இத்தனை நாளாக நாங்கள் ஹைப்ரிட் விதை தானே யூஸ் பண்ணுறோம், அப்போ இது மட்டும் என்ன புதுசுங்கிற மாதிரி தான் மக்கள் கண்ணோட்டத்தில் வரும். அதே நேரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பருத்தி வரும்போது அது பிடி காட்டன் சொன்னாங்க, இந்த கத்திரிக்காய் கொண்டு வரும்போது பிடி கத்திரிக்காய்ன்னு சொன்னாங்க. இதுக்கு மட்டும் DMHன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பிடி வந்து நிறைய பேர் வந்து சாதாரண மக்களுக்கு எப்படி மனசுலன்னா இது பயோடெக்னாலஜி அப்படின்ற மாதிரி ஒரு அவங்க மனசில் வந்துடுது. இது பயோடெக்னாலஜி கிடையாது. பிடிங்கிறது பேசிலஸ் துரிஞ்சென்சிஸ் என்ற நுண்ணுயிர்லேருந்து எடுக்கப்பட்ட மரபு. இதில் என்ன பண்ணிட்டார் இவர், எடுத்த அந்த செடி வந்து ஹைப்ரிட் தான். ஆனால் யாருக்கு ஹைப்ரிட்டு? மரபு மாற்றப்பட்ட பெற்றோர்களுக்கு பிறந்த குழந்தை, ரைட்? ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது அங்கே வந்து அவர் பேசிலஸ் துரிஞ்சின்சிஸ் யூஸ் பண்ணல, பேசிலஸ் அமிலோ லூசிஃபென்ஸ் இருக்கு. அந்த லியூகோஃபெசியன்ஸை வந்து யூஸ் பண்ணி அதுலேருந்து மரபு எடுத்து மல்லட்டாக்கி, அதாவது எப்படிம்மா நார்மலாக வந்து ஒரு பூ ஒன்று மலர்னா இதான் வந்து அந்த இந்த மலர்னு வச்சுக்கோம், நம்ம கடுகு மலர். கடுகு மலருக்கு இதான் பெண் உறுப்புனா ஆண் உறுப்பும் கூடயே இருக்கும். இந்த ஆண் உறுப்பில் இருக்க அந்த இது போலன்ஸ் வந்து டைரெக்டாகவே அப்படியே ஃபர்டிலைஸ் பண்ணும். அப்போ செல்ஃப் ஃபர்டிலைசேஷன், பைசெக்ஷுவல் ஃப்ளவர் அப்படின்னும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இவங்களால் வந்து எஃப்என்லாம் இஷ்டத்துக்கு தயாரிக்க முடியாதுங்கிறதுக்காக ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, ஒரு மலருக்கு வந்து இந்த ஆண் உறுப்பை வந்து மல்லட்டாக்கிறாங்க. அப்போ வேறு ஒரு வெரைட்டியுடைய போலன் வந்து இதை போட்டு ஃபர்டிலைஸ் பண்ணி அதுலேருந்து F1 இதை மல்லட்டாக்கிறதுக்கு நேச்சுரலாகவே நடக்கும். அதை வந்து CMS அப்படின்வாங்க. அதாவது சைட்டோபிளாசம் மேல் ஸ்டெரிலிட்டி. உலகம் முழுக்க இந்த டெக்னிக் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. இதில் வந்து உள்ளார நுழைஞ்சி வேறு ஒரு நுண்ணுயிரோட மரபு போட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ நேச்சுரலாக மேல் ஸ்டெரிலிட்டி வரும். அதுலேருந்து வர கடுகுகள் நல்லபடியாக உருவாக்கி இருக்கிறாங்க. சைனாவில் நடக்குது, எல்லா இடத்துலையும் நடக்குது. நம்ம எதுக்குதான் சைனான்னு சொல்கிறோம் இல்லையா, சைனாக்காரன் வந்து ஒழுங்காக பண்ணி ரேப் சீடுன்னு கொண்டு வந்துருக்கான். ரேப் சீடு வந்து கடுகுக்கு ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ரிலேட்டிவ். ஸோ அதில் வந்து அவன் பண்ணிட்டு இருக்கிறான். நம்ம என்ன பண்ணுறோம், அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேசிலஸ்லேருந்து மரபு எடுத்து போட்டு இது ரெண்டு மட்டும் பண்ணாமல் மூணாவது ஒரு ஜீன் வருது. ரெண்டு மரபு கொண்டு வந்தாச்சு, மூணாவது ஒரு மரபு வந்து பார் மரபு. அந்த பார்லேருந்து வர என்சைம் பேட், அது வந்து ஹெர்பிசைட் டாலரண்ட், அதாவது களைக்கொல்லிகளுக்கு டாலரண்ட்டாக கொண்டு வராங்க. இல்லை நாங்கள் சும்மா தான் சேர்த்துருக்குறோன்னு சொல்கிறாங்க. சும்மா எப்படி சேர்க்க முடியும்? இப்போ அந்த மாதிரி சேர்த்த பிறகு போட்டிங்கன்னா, அந்த கடுகு போட்டிங்கன்னா அந்த களைக்கொல்லிகளில் வந்து குளூஃபோசினேட் யூஸ் பண்ணலாம். அப்போ குளூஃபோசினேட் வந்து ஒரு நியூரோடாக்சிக். அப்போ விவசாயிகள் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களுடைய நரம்பு தளர்ச்சி வரும், அவங்க நரம்பு பாதிக்கும், அவங்க மூளையை பாதிக்கும், எல்லாத்தையும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இவ்வளோலாம் இருக்கும்போது ஏன் கொடுத்தாங்க? இதுதான் கேள்வி நாங்களும் கேட்குறோம்.
பல கேள்விகள் நம்மிடையே இருக்கிறது. இது உணவு கட்டுப்பாட்டில் ஆரம்பித்து சோதனையிலிருந்து இந்த கலப்பட உணவுகள் சீனாவிலிருந்து தான் வருதுன்னா அது எப்படி உள்ளே வருகிறது, யார் அதற்கு அனுமதி வழங்குகிறார்கள், கண்காணிப்புன்னு பல கேள்விகள் நம்மிடையே இருக்கிறது. நிகழ்ச்சியில பங்கேற்று அந்த கேள்விகளோடு உங்களுடைய கருத்துக்களை இங்கே முன்வைத்ததற்கு மிக்க நன்றி.
வணக்கம். முடிஞ்சது.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.